பாடடி பொன்னே Thevar காலடி மண்ணே, தெற்கு தசாண்ட மன்னர் இனந்தா முக்குலத்தை சேர்ந்த Thevar மகந்தா போற்றி பாடடி.
நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு மாபெரும் போராட்டம். பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், இதுக்கு முன்னால் இதே போல எத்தனையோ போராட்டங்கள் நடந்திருக்கு, ஆனால் இந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை ஆதரவு கொடுத்து கலந்து கொண்ட தலைவர்கள் அண்ணன் PV கதிரவன் அவர்கள், எக்ஸ் எம்எல்ஏ, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர், அண்ணன் டாக்டர் சேதுராமன் அவர்கள், அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம், அண்ணன் GM Sridhar Vandaiyar, Moovendar Munnetra Kazhagam, அப்பா K Muruganji, Bharatiya forward bloc, அண்ணன் நா ஜோதி முத்துராமலிங்க Thevar, பசும்பொன் தேசிய கழகம், அண்ணன் சேது கருணாஸ் Thevar எம்எல்ஏ, முக்குலத்தோர் புலிப்படை, அண்ணன் KC Thirumaranji, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், ஐயா PS Thavamani, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் பசும்பொன் பிரிவு, அண்ணன் AM மூர்த்தி Thevar, அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகம், அண்ணன் வி மகாராஜன், வழக்கறிஞர் நேதாஜி சுபாஷ் சேனை, அன்பு சகோதரர் PK Kavikumar, Mukkulathor எழுச்சி கழகம், அண்ணன் PG Sitrarasu Thevar, அகில இந்திய முக்குலத்தோர் எழுச்சி பாசறை, அண்ணன் ஆறு சரவணத்தேவர் அவர்கள், முக்குலத்தோர் புலிப்படை அமைப்பு, எஸ் ராஜா மறவன், தமிழ் தேசிய தீக்கட்சி, இயக்குனர் வீரன் செல்வராசு, தேவரின ஒருங்கிணைப்பு குழு, அண்ணன் செல்வத்தேவர், மாமன்னர் புலித்தேவர் மக்கள் இயக்கம், பி ஈஸ்வரன், தேவரின புலிப்படை, சகோதரர் இசக்கிராஜா, PNP அறக்கட்டளை, அண்ணன் சண்மையா பாண்டியன் Thevar குல கூட்டமைப்பு, அண்ணன் அண்ணாதுரை, அகில இந்திய தேவரின் மக்கள் கூட்டமைப்பு, ஆதிநாராயண Thevar மருது சேனை, மருது பாண்டியர் தமிழ் மாநில அகமுடையார் அமைப்பு, அண்ணன் முத்தையா Thevar, தமிழ்நாடு Thevar பேரவை, அண்ணன் PM அம்மாசி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் வல்லரசு, PP Ilaiyarasu, Vallarasu forward bloc, Dinakaran, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தினகரன் பிரிவு, சர்வேயர் எல் கருப்பையா, மாமன்னர் மருதுபாண்டியர் பண்பாட்டு கழகம், சூரா சந்திரசேகர், அகில இந்திய முன்னேற்ற இளைஞர் பேரவை, விஜித்தேவர், வீர விடுதலை முன்னேற்ற சங்கம், அண்ணன் கணேஷ் Thevar, தென்னாடு மக்கள் கட்சி, அண்ணன் புதுமலர் பிரபாகரன், மரத்தமிழர் சேனை, அண்ணன் பாண்டித்துரை Thevar, முக்குலத்தேவர் புலிப்படை, சகோதரி MSR Nachiyar, K Muthiah, Muthiah Pasumpon, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சுபாஷ், ஆப்பநாட்டு மறவர் சங்கம் மயில் பாண்டியன், ராமநாதபுரம் Thevar நலச் சங்கம், தென்கிழக்கு மறவர் சங்கம், ஆதி சுப்பிரமணியம் பசும்பொன் முன்னணி கழகம், இசக்கி முத்து பசும்பொன் மக்கள் கழகம், அனந்தமுருகன் ஃபெடரல் ஃபார்வர்ட் பிளாக், கணேச பாண்டியன் முக்குலத்தோர் பாதுகாப்பு பேரவை, கீதா முருகன் வீரகுல இயக்கம், Thevar பெர்னாட்சா முக்குலத்தோர் ஆன்மீக பேரியக்கம், சிவமணி Thevar புலிப்படை, சீவை ராஜா பசும்பொன் ரத்ததான கழகம், பசும்பொன் குமார் வாளுக்குவேலி அம்பலம் பேரவை, மணிமுத்து வேலுநாச்சியார் அறக்கட்டளை, கார்த்திக் மனித உரிமை காக்கும் கட்சி, ரமேஷ் கள்ளநாடு அறக்கட்டளை, ராஜேஷ் கள்ளர்நாடு அறக்கட்டளை, காசிராஜன் Thevar இளைஞர் பேரவை, சுப்பையா பாண்டியன் அகில பாரத இந்து மகா சபை, முருகபாண்டியன் தமிழ்நாடு சீர்மரபினர் நல கூட்டமைப்பு. இத்தனை தலைவர்களும் ஒருங்கிணைந்து நடத்தப்பட்ட இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்று கொள்வோம், வென்று காட்டுவோம்.
இதான் ஃபுல்லாக சொல்றீங்க, உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி தான் போய் செஞ்சீங்க. இது எப்படி தொடருமா? வருஷம் வருஷம் நீங்களே இப்படி இப்படி தான் இருக்கிறீங்க. இதே தான் நாங்களும் கேட்டு கேட்டு போயிட்டு நாங்களும் எழுதிட்டு தான் இருக்கோம்.
அதாவது தேர்தல் நாங்கள் இதை வந்து நாங்கள் தேர்தல் டயத்துல வந்து கேட்கல, எங்களுடைய உரிமை.
இந்த போராட்டம் எங்களுக்கு தேர்தல் இல்லையே.
பாராளுமன்றத்தில் கேட்ட பின்னாடி சட்டமன்றத்தில்
மோடி அறிவிப்பார் கேட்டோம். மோடி வந்து அறிவிப்பார்ன்ற நம்பிக்கை இருந்தது எங்களுக்கு.
அன்னைக்கு வந்து மோடி அறிவிப்பார்னு சொல்லி செய்தியெல்லாம் வந்துச்சு.
அதனால தான் நாங்கள் அமைதியாக இருக்கோம்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க கடைசியில் கேட்டா தடையில்லா சான்று ஓம் தமிழகம் கொடுக்கலையான்னு சொல்றாங்க.
மோடி அறிவிப்பார் தான் தாமதம் எங்களுக்கு.
அதுதான் குற்றச்சாட்டா இருக்கு.
இந்த மோடிக்கு எதிராகவே எங்களுக்கு களம் அமைச்சிருக்குமா நாங்கள்.
இந்த அரசாங்கம் Thevar சமுதாயத்தை பார்த்து பயப்படுறதில்லை.
சார், இந்த 20ஆம் தேதி
ஒருவேளை இந்த தேர்தல் டயத்தில் சொன்னா கூட ஏதோ ஓட்டு கீட்டு போட மாட்டாங்களோன்றதுக்காண்டி அதை கூட இது பண்றதுனால தான்.
இருபது
சார், 20ஆம் தேதி போராட்டம் எப்படியான போராட்டமா இருக்கும்? காவல்துறை அனுமதி
காவல்துறை
காவல்துறை நாங்கள் மத்திய மாநில அரசை கண்டித்து தான் செய்கிறோம்.
கவன ஈர்ப்பு
கவன ஈர்ப்பு செய்கின்ற வகையில் தான் செய்கின்றோம். நிச்சயமாக எங்களுக்கு ஒப்புதல் தரமாட்டார்கள். நாங்களும் கேட்கிறோம்.
சொல்லியிருந்தோம்.
அனைத்து திராவிட கட்சிகளையும் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க அமைச்சர், எம்எல்ஏ, எம்பிக்களே அவங்க தரப்புல இருந்து இதுக்கான ஆதரவு இல்லைங்களா?
அவர்களெல்லாம் திமுக என்றால் எம்ஜிஆர் தான் நமக்கு தலைவர், அண்ணா திமுக என்றால் ஈவேரா அண்ணாதுரை தான் தலைவர். ஒவ்வொரு கட்சிக்கும் தலைமை என்பது வேறு. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் மற்ற சமுதாய அமைப்புகள் தான் தேவரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த தெய்வீகம் தேசிய என்ற கொள்கை ஏற்றுக்கொண்டவர்கள். கொள்கை ரீதியாக அவர்களுக்கு எங்களுக்கு முடிவு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அவர்களை ஜாதி வளையத்துக்கு நாங்களும் அடவி ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் ஜாதி வளையத்துக்கு வருவது எங்களோட உடன்பாடும் இல்லை.
இது வரலாற்றில் இது வந்து இந்த madurai மாவட்டத்தில் நடக்கிற இது வந்து பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாடு அளவில் உலக அளவில் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவில் இந்த போராட்டமானது நிகழும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. madurai நகர்ன்றதில் எல்லா மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலிருந்து இங்கே வர்றாங்க. அதனால் வந்து நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பந்துன்னு அறிவிச்சு விட்டு உட்காந்துருவோம், அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதனால் வந்து நீங்கள் இப்போ இந்த வட்டம் பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை, அரசாங்கத்திற்கே மாற்றத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் பந்தம்.
நாங்கள் முறையாக அதாவது காவல்துறையை அரசை நாங்கள் நாடலை, பொதுமக்களை நாடி இருக்கோம், வியாபாரிகளை நாடி இருக்கோம், வணிகர்களை நாடி இருக்கோம், காய்கறி அங்காடியில் பணிபுரிகின்ற இருக்கோம், ஆட்டோ ஓட்டுநரை பார்த்துருக்கோம், பஸ் கண்டக்டரை பார்த்துருக்கோம், டிரைவரை பார்த்துருக்கோம், நீங்கள் உடல் உழைப்பு தொழிலாளர்கள் பூரா பார்த்துருக்கோம். நீங்கள் பூரா எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். அவங்களுமே அனைத்து கட்சியும் சரி, நாங்கள் அதிமுக நாங்கள் பேரை கேட்டு சொல்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அனைத்து தலைவர்களும். ஆனால் அது அதாவது மதிமுக போன்றவர்கள் ஒரு சில அதாவது மாவட்ட செயலர், கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் உடனே அறிவிப்பு கொடுத்தாங்க, உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியின் சார்பில் ஆதரவு தெரிவிக்கிறோம், நாங்களும் பங்கு கொள்கிறோம் என்று சொல்லி.
நீங்கள் வைக்கிற கோரிக்கை நியாயமான கோரிக்கைண்ணே. Thevar ஐயா பேர் வைக்கிற கட்டாயம். என்ன இப்போ அன்னைக்கு கேட்குற மாதிரி திடீர்னு பண்ணி திடீர்னு விட்டுறீங்க, ஏன் தொடர்ந்து அதை வலியுறுத்த மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குற கேள்வி.
நாங்க தொடர்ந்து அந்த கேள்வி இருங்க, அனைத்து கட்சிகளும் நாங்க இப்ப இருக்கிற கட்சிகளும் சேர்ந்து பண்ணியிருக்கோம், தனித்தனியாகவும் பண்ணியிருக்கோம், பல வருஷமா பண்ணியிருக்கோம்.
இல்லைண்ணே, பண்ணிருக்கீங்க. இதே நீங்கள் இப்போ பண்ணுறீங்க. இப்போ நல்ல கடையில் போராட்டம் பண்ணீங்க, நம்ம நகர் மட்டும் பண்ணுறீங்க. அடுத்த கட்டம் என்ன போராட்டம் பண்ணீங்க?
அதைத்தான் சொல்றேன், அதுக்கு தான் உங்களுக்கு சொல்ல பின்னாடி வரும்.
தொடர்ந்து அதான் சரியாக வரும்.
என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை
முதல் கட்டமா madurai மாநகர், முதல் கட்டம் இது madurai மாநகர்.
ஏற்கனவே முதல் கட்டமாக நேதாஜி ஜான்சி ராணி திடல்ல இங்கே இருக்கிற அத்தனை சமூக ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்களாக இருந்து ஒரு உண்ணாநோன்பு போராட்டம் பண்ணோம். அதில் இன்றைக்கு இருக்கிற வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார் பேசியிருக்கிறாரு, இன்றைக்கு இருக்கிற நம்ம செல்லூர் ராஜு மினிஸ்டர் பேசியிருக்கிறாரு, ஆளுங்கட்சியாக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா அதை பற்றி பேசியிருக்கிறாரு. நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐயாவுடைய திருப்பெயரை madurai பன்னாட்டு விமான நிலையத்துக்கு சூட்டுவோம் என்று அன்னைக்கு உறுதிமொழி அளித்தவர்கள் இன்றைக்கு ஆட்சி பீடத்தில் இருக்கிறார்கள். செவி சாய்க்காத போது மீண்டும் இங்கு போராட்டம் வடிவம் மாறி இருக்கிறது.
இந்த
இன்றைக்கு முழு அடைப்பு போராட்டமாக மாறி இருக்கிறது.
ஆர்பி
அது உண்ணாநோன்பு போராட்டம், இன்று முழு அடைப்பு போராட்டம்.
உதயகுமார் 2005லேயும் ஃபார்வர்ட் பிளாக் நடத்தின உண்ணாவிரதத்துலேயும் வந்து உறுதி கொடுத்தாரு.
உறுதி வந்து
அடுத்து வந்து அண்ணா நகரில் இருக்கக்கூடிய மூவேந்தர் முன்னேற்ற கழக சார்பில் நடந்த உண்ணாவிரதத்திலேயே அவர் வாக்குறுதி கொடுத்தாரு. இப்போ என்ன கொடுக்குறாருன்னு தெரியல, ஆளே காணோம்.
2015 உண்ணாவிரதம் காளவாசல்ல பெருசா பண்ணோம், அதுலயும் வந்து ஆதரவு கொடுத்தாங்க.
இல்ல, இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு என்னன்னா, ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் அதிகாரத்துக்கு வரும்போது அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க வைக்கிற கோரிக்கை ஆதரவு தெரிவிச்சு சொல்லிட்டு போயிடுறாங்க.
சார், இப்போ
அதோட நாங்க அமைதியா இருக்கோம். அவங்க வந்ததுக்கு பிறகு எங்களை ஏமாத்துறாங்க. இப்ப எல்லாம் இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம இருக்கிற
அதிமுக அம்மா முன்னேற்ற கழகம் ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு வெளிப்படையாக பேசக்கூடியது வந்து ஒரு Thevar கட்சி அப்படின்ற மாதிரி தான் பரவலாக ஒரு பேச்சு என்பது இருக்கு. இப்போ இந்த ரெண்டு கட்சிக்கு எதிராக நீங்கள் வேற ஏதாவது பிரச்சாரங்களை பண்ணுவீங்களா?
இரண்டு கட்சி மட்டுமல்ல, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இரண்டு கட்சியும் ஆக்டோபஸாக எங்களை சுருக்கி வைத்திருக்கிறது. ஆக்டோபஸ் ரெண்டு பார்ட்டி ஆக்டோபஸ். தேவரினத்தையும் முத்துராமலிங்க தேவருடையும் இடத்தையும் திருடி இருக்கிறார் குற்றச்சாட்டு எப்படி
அது யார் எதிர்த்தாலும், யார் எதிர்த்தாலும், அது யார் எதிர்த்தாலும் எங்களை யாரும் தடை செய்ய முடியாது.
யாராக இருந்தாலும் எங்களுக்கு எல்லையே கிடையாது, எங்களுக்கு தடை கிடையாது.
எங்களுடைய எதிர்ப்புக்கு எவரும் தடை செய்ய முடியாது.
எங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் முதல்ல அனைத்து.
அப்படியே.